சற்று முன் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தியின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பாதியோடு வெளியேறிய modi அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது 18வது லோக்சபா தேர்தல் நிறைவடைஞ்ச நிலையில மூன்றாவது முறையா பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பதவியேற்றிருக்காரு. தேர்தல் முடிந்து முதல் முறையா ஜூன் 27ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடியது. எம்பிக்கள் பதவியேற்ற நிலையில தான் குடியரசுத் தலைவர் உரையாற்றினார். தற்போது அவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதங்களும் நடைபெற்று வருகின்றன. இந்த வகையில பாத்தீங்கன்னா நேற்று இந்த விவாதத்தில் அக்னிபாத் திட்டம் குறித்து சரமாரியான குற்றச்சாட்டுகளை rahulganthi அடுக்கினார். rahulganthi நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக முதல் முறையாக சமீபத்தில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எனவே அவருடைய முதல் உரை குறித்து congress கட்சியினர் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. அதற்கு ஏற்றாற் போல பல்வேறு விஷயங்களில் மத்திய அரசை கடுமையாக rahulganthi விமர்சித்து பேசியிருந்தார். குறிப்பாக அக்னிபாத் திட்டத்தில் மத்திய அரசு மீது சரமாரியான விமர்சனங்களை அடுக்கினார் rahulganthi. அதே போல சமீபத்தில் ஒரு அக்னி வீரர் கன்னி வெடியில் சிக்கி உயிரிழந்தார். ஆனால் அவருடைய மரணத்தை அரசு வீர மரணமாக ஏற்கவில்லை. அந்த வீரர் தியாகி என அரசு கூறவில்லை. யூஸ் அண்ட் த்ரோ முறையில் ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கும் முறைதான் அக்னிபாத் திட்டம். இந்த திட்டம் பிரதமர் நரேந்திர modi கொண்டு வந்ததான் என்று கடுமையாக விமர்சித்தார் rahulganthi. இந்த பிரச்சனை மட்டுமில்லாம நீட் தேர்வு பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனை என மத்திய அரசு மீது தொடர்ந்து விமர்சனங்களை அடுக்கினார் rahulganthi. சுமார் 100 நிமிட பேச்சால் அவையில் அனல் பறந்தது. கடந்த 10 வருஷமா விவாதத்தில் நேரடியாக பங்கேற்காத பிரதமர் modi அவர்கள் எழுந்து நின்று ராகுலின் பேச்சை குறுக்கிட்டார். அமித்ஷா உள்ளிட்ட 9 மூத்த அமைச்சர்கள் ஏறத்தாழ 50 முறை பதட்டத்துடன் குறுக்கிட்டனர். ஆனால் rahulganthi தனது உரையை நிறுத்தவில்லை. இந்த நிலையில்தான் மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi பேசியதில் சில பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. பிரதமர் modi, பாஜக, RSS பற்றிய விமர்சனம் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக ராகுல் உரையில் 11 பகுதிகள் நீக்கப்பட்டதா தகவல் சொல்லப்பட்டு வருது. பிரதமர் RSS அமைப்பை விமர்சித்து மாநிலங்களவையில் மல்லிகார்ஜுன கார்கே பேசிய பேச்சுக்களும் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது. அதேபோல் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள rahulganthi அவர்கள் modi யின் உலகில் உண்மைக்கு இடமில்லை என்று விமர்சித்துள்ளார். மேலும் தனது உரையில் எந்த பகுதியும் நீக்கக்கூடாது என்று சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அது மட்டும் இல்லாம அயோத்தி பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனை, நீட் தேர்வு பிரச்சனை என பல்வேறு விவகாரங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi மக்களவையில் சுமார் 2 மணி நேரம் கேள்விகளை எழுப்பிய நிலையில் எதிர்க்கட்சியினர் மற்றும் அமைச்சர்களிடையே காரசார விவாதம் நடைபெற்றது. இதனால் கோபமடைந்த பிரதமர் modi அவர்கள் rahulganthi இன் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் மக்களவையிலிருந்து பாதியோடு வெளியேறியதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே rahulganthi அவர்கள் தன்னுடைய உரையை மீண்டும் ஆரம்பித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.